ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி ஸ்பெஷலாக ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு ஏரியாவில் செய்வாங்க. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டு பழக்கம் ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய்க்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றிடுவாங்க. வெள்ளிக்கிழமை ட்ரெஸ் வச்சு படைப்பாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு முன்னாலே செஞ்சு வச்சுருவோம் கூழ். ஈவினிங் போல் செஞ்சிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம காலையில் புளிக்க வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு ஜஸ்ட்டு கேழ்வரகு மாவை புளிக்க வைக்கிறதுக்காக வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சிடலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் நார்மலாக உள்ளே கூட காலையில் ஆனால் கரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈவினிங் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அரை கிலோ மாவு அரை கிலோ அரிசி எடுத்து செஞ்சு வச்சுருக்கேன். ஆனால் இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறது. எப்படி செய்யணும்னு அம்மாட்ட கேட்டுட்டு அதே மாடல் தான் செஞ்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பக்கம் சாதமும் இன்னொரு பக்கம் வெண்பொங்கலும் செஞ்சிட்ருக்கேன். ஒரு சைடு கீரை வந்துட்டு முருங்கைக்கீரை வேர்க்கடலை போட்டு பொரியல் மாதிரி செஞ்சுட்டு கருவாட்டு குழம்பு வைக்கிறது தான் இன்றைக்கி ஸ்பெஷலே. ஸோ அதை தான் செஞ்சிட்ருந்தேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிஞ்சதும் நெக்ஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா சுருண்டு வரும்போது வேர்க்கடலையை கொஞ்சமாக ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் எங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் வந்துட்டு ரெடி ஆகிடும். இந்த மாவு பார்த்திங்கன்னா மாவு விளக்கு பிடிக்கிறதுக்காக தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக கொழுக்கட்டை தான் செஞ்சுருக்கணும், பட் யாரும் இங்கே சாப்பிட மாட்டோம். அதனால் ஸ்கிப் பண்ணிவிட்டு விளக்கு மாதிரி செய்கிறதுக்கும் ஒரு அஞ்சு பிடி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு படையலுக்கு மட்டும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது பாட்டி என் என்கிட்ட இருக்கிற பாட்டி தான் வந்து ஹெல்ப் பண்ணி செஞ்சு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு கருவாட்டு குழம்பு தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பூண்டு சேர்த்து நல்லா ப்ரௌனிஷ் ஆனதும் வெங்காயம் தக்காளி கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இது நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம், எந்தெந்த காய்கறி வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஓவர் நைட் ஊற வச்ச மொச்சையை வந்துட்டு காலையிலே வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். கூடவே வாழை கருவாடு சுடு தண்ணியில் நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற மண் அழுக்கு எல்லாம் வந்துடும்.
இப்போ புளி தண்ணியும் காரமும் சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் நாலரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும், காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அட்ஜஸ்ட்க்கு கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். காய்கறி நல்லா வெந்து வர அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் படையல் போட்டுட்டேன். செஞ்ச கீரை எல்லாமே க படையெல்லாம் போட்டுட்டு சாமி சூப்பராக கும்பிட்டாச்சு. இன்னொரு விளாகில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.